இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ட்ரில் மிஷினில் வைப்ரேட் மட்டும்தான் ஆகுது. அதை எப்படி நம்ம சரி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். பாருங்க, நாம் ட்ரில் மிஷினுடைய மூணு மோடுமே பார்க்குறோம். அதில் ஒன்லி வைப்ரேட் மட்டுமே ஆகுதே தவிர ட்ரில் ஆக மாட்டேங்குது மிஷினு. பாருங்க, நாம் மிஷினை பிரித்து என்ன ப்ராப்ளம்னு பார்க்க போகிறோம். வாங்க அது பார்க்கலாம். இதே போல் உங்களோட மிஷின் ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருந்தால் என்கிட்ட கொடுங்க, நான் அதை சரி பண்ணி தருவேன். நம்ம கடை பேர் வந்து வேல்முருகன் PowerTools, இளையான்குடி பாரத் பெட்ரோல் பங்க் ஆப்போசிட்டில் இருக்கு. உங்களால் நேரில் கூட வர முடியலன்னா நீங்கள் உங்கள் மிஷினை கொரியரில் கூட அனுப்பிச்சி விடுங்க. நான் அந்த மிஷினை ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் மிஷினுடைய ட்ரில் மிஷினு. அது உள்ளே உள்ள பாகங்கள் ஆரம்பிச்சரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் காமிக்கிறது வந்து மோடு சேஞ்ச் பண்ணுறது. நாம் எல்லாத்தையும் கலட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன ப்ராப்ளம்னு பார்க்க போகிறோம். அப்படி பார்த்துட்டு அதை நம்ம புதுசாக மாற்றி விட போகிறோம். எதனால வைப்ரேட் மட்டும் ஆகுது, எதுக்காக ட்ரில் பண்ண மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ நான் செக் பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அதை இப்போ கலட்டி செக் பண்ணதில் வைப்ரேட்லாம் ஆகுது. ஆனால் சரியான உள்ள லாக் இல்லை, லாக் எல்லாமே அதில் உடஞ்சிருந்துச்சு. அதனால் நம்ம இப்போ புது லாக்கெலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதை பாருங்கள், இதே இது நான் பிடிச்சிருக்கல அந்த கட்ட விரல் தான் அதோடைய நல்லா அமுக்கி பிடிச்சோம்னா சுத்தும். இதே இது நம்ம அதை கொஞ்சம் லூஸ் விட்டோம்னா அது ட்ரில் ஆக ஆரம்பிச்சிடும். அது சரியாக லாக்கு இல்லை. இதான் அந்த மோடு சேஞ்ச் பண்ணுறதுக்கான இது. இதை பார்த்துக்குங்க, சுவிட்சோட இது கனெக்ட் ஆகிருக்கும். உங்களுடைய மிஷின் எந்த மிஷினாக இருந்தாலும் சரி, பவர் டூல்ஸ் மிஷின் எந்த மிஷினாக இருந்தாலும் சரி, நான் அதை சரி பண்ணி கொடுப்பேன். ஆரம்பிச்சர்லேருந்து காயில் மாற்றுறதுலேருந்து கார்பன் மாற்றுறதுலேருந்து உள்ளே உள்ள ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் நான் அதை சரி பண்ணி கொடுப்பேன். நீங்கள் நம்பி வரலாம். மிஷின் எந்த மிஷினாக இருந்தாலும் சரி, நான் அதை பார்த்து தருவேன். பார்த்தீங்கன்னா இப்போ சுவிட்சு வந்து உடஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம புதுசு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. கார்பன் வாங்கிட்டு வந்தாச்சு, அது போக புது சுவிட்சு வாங்கிட்டு வந்தாச்சு, அந்த லாக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த லாக்கு பாதி உடஞ்சிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த லாக்கு வாங்கிட்டு வந்தாச்சு, எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அதை மாற்றுறது தான் வேலை. அந்த உடஞ்சதோட பிசுறு ஏதாச்சும் உள்ளே இருந்துச்சுன்னா நம்ம ரன் ஆகும்போது டப்பு டப்புன்னு அடிக்க ஆரம்பிச்சு திரும்ப மிஷின் வந்து ரிப்பேர் ஆயிரும். அதனால் நம்ம பிசுறு பிசுறு எல்லாத்தையும் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம அதை செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை லாக்கு போட போகிறோம். பாருங்கள், நம்ம லாக்கு மாட்டியாச்சு. பிசுறு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம லாக்கு மாட்டியாச்சு. இனி எந்த பிரச்சனையும் வராது. பாருங்கள் ரன்னா, நம்ம எதுக்கு ஒரு வாட்டி க உள்ள எல்லாமே மாட்டுறதுக்கு பதிலாக நம்ம கையிலேயே செக் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ மிஷின் எல்லா பக்கமும் சுற்றுது பாருங்கள். அதுவும் இல்லாமல் இப்போ ட்ரில்லும் பண்ணுது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எல்லாமே அதை மாட்டியாச்சு, அசம்பிள் பண்ணியாச்சு. நாம் இப்போ அதை செக் பண்ணிட்டு இருக்கோம். நார்மலான ட்ரில்லர் ஒர்க் ஆகுது பாருங்க. நம்ம அதை சரி பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லா மோடுமே கரெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம எல்லா மோடுமே செக் பண்ணிட்டு இருக்கோம். ட்ரில்லோட கூடிய வைப்ரேட்டும் இப்போ கரெக்டாக ஒர்க் ஆகுது. ட்ரில்லோட கூடிய வைப்ரேட்டும் ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் வைப்ரேட்டும் தனியாக ஒர்க் ஆகுது, ட்ரில்லு ட்ரில்லும் தனியாக ஒர்க் ஆகுது. இப்போ எல்லாமே மிஷின் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மேலே உள்ள அந்த லாக்கை மட்டும் மாற்ற வேண்டியதான். இப்போ நம்ம லாக்கை மாட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இதில் ஒரு இது கூட மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா நம்ம லாக் உட்காராது. நம்ம பிட்டு உள்ள ட்ரில் பிட்டு நம்ம உள்ளே போட முடியாது. நம்ம அது பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால் நம்ம உகனதாக பார்த்து பொறுமையாக மாற்றணும். உங்களுடைய மிஷின் இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம், நம்ம சரி பண்ணி தருவோம். இதான் நம்ம கடையோட விசிட்டிங் கார்டு. உங்கள் மிஷின் ஏதாச்சும் ப்ராப்ளமாக இருந்தால் நீங்கள் தாராளமாக எனக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களால் நேரில் வர முடியலன்னா உங்கள் மிஷினும் ப்ராப்ளமாக இருந்தால் நீங்கள் எனக்கு கொரியர் போட்டுள்ள நான் அதை சரி பண்ணி உங்களுக்கே அனுப்பிச்சி விட்ருவேன் திரும்ப.